வால்பாறை பகுதி தோட்ட தொழிலாளர்களுக்கு அரசு அறிவித்த ஊதியத்தை கூட விடியா திமுக ஆட்சியில் கடந்த 3 ஆண்டுகளாக வழங்கப்படாமல் இருப்பதாக முன்னாள் அமைச்சர் sp velumani குற்றம் சாட்டியுள்ளார். கோவை மாவட்டம் வால்பாறையில் பொள்ளாச்சி நாடாளுமன்ற வெற்றி வேட்பாளர் அறிமுகக் கூட்டம் மற்றும் செயல் வீரர்கள் கூட்டம் நடைபெற்றது. இதில் முன்னாள் அமைச்சரும் அதிமுக தலைமை நிலைய செயலாளருமான sp velumani கலந்து கொண்டு வெற்றி வேட்பாளர் கார்த்திகேயனுக்கு வாக்கு சேகரித்தார். அப்போது பேசிய அவர், நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக வெற்றி வேட்பாளர் கார்த்திகேயனை பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறச் செய்ய வேண்டும் என கேட்டுக்கொண்டார்.
எல்லாத்தையும் அனுசரிச்சு கார்த்திகோட பேர் சொன்னாலே ஓ அமைதியானவர், அன்பானவர் அப்படிங்கிற மாதிரி ஒரு நல்ல பேர் இருக்கு. இன்னைக்கு அந்த மாதிரி ஒருத்தர் நாடாளுமன்றத்துக்கு வந்தால் உங்களுக்கு எப்படி மகேந்திரன் இருக்கும்போது அடிக்கடி வால்பாறைக்கு வந்து நிறைய திட்டங்கள் கொடுத்தாரு, அடிக்கடி வருவார். அதே போல நம்முடைய கார்த்திக் அப்புசாமி அவர்கள் உங்க பகுதியை சேர்ந்தவர். இன்னைக்கு அதிகமான திட்டங்கள் உங்க தொகுதி தேடி வரும். சொல்ல வேண்டாம், மண்ணின் மைந்தர். ஆகவே உங்க தொகுதியில் இருக்கக்கூடிய இந்த வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்தணும்.
2026 சட்டமன்ற தேர்தலிலும் அதிமுக வெற்றி பெற்று மக்கள் முதல்வர் edappadi k palanisamy தலைமையில் நல்லாட்சி அமைய தொண்டர்கள் உழைக்க வேண்டும் எனவும் முன்னாள் அமைச்சரும் அதிமுக தலைமை நிலைய செயலருமான sp velumani பேசினார். வால்பாறை தபால் நிலையம், அண்ணா சிலை, காந்தி பேருந்து நிலையம் பகுதிகளிலும் திறந்த ஜீப் வாகனத்தில் பயணித்து அவர் வாக்கு சேகரித்தார். வால்பாறை சட்டமன்ற உறுப்பினர் அமுல் கந்தசாமி, நகர செயலாளர் மயில் கணேசன், அம்மா பேரவை செயலாளர் சசிகுமார், கழக நிர்வாகிகள் மற்றும் கூட்டணி கட்சியினர் திரளாக இந்த பிரச்சாரத்தில் கலந்து கொண்டனர்.